இன்னைக்கு சங்கீதம் 148 சொல்லுகிறது, ஆண்டவரை எப்பொழுதும் புகழ்ந்து பாடிக்கொண்டே இருங்க. என்னங்க, ஆண்டவரை புகழ்ந்து பாடுவது அவ்வளவு என்ன கஷ்டமான காரியமா? கிடையாது. ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ பாடல்களை நாம முணுமுணுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த பாடல்கள்ல ஏன் ஆண்டவரை புகழுகிற பாடல்களை நாம முணுமுணுக்க கூடாது? இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, ஆண்டவரை நாம புகழுகின்ற வேளையில நம்முடைய உள்ளத்தை காணுகிற தெய்வம் நம்ம வாழ்க்கையில நாம தேவைப்பட்டு காத்துக்கிட்டு இருக்கிறோமே எத்தனையோ ஆசிரின் காரியங்கள், அத்தனை காரியங்களை அவர் பொழிவார். அப்படி பொழிகின்ற வேளையில் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை எல்லாம் மாறி போய் நம்முடைய வாழ்க்கை மகிழ்வையும் நிறைவையும் ஆசிரையும் பெற்றுக்கொண்டு என்னாலும் எப்பொழுதும் சிறந்திருக்கும். ஆமென்.